தமிழ் மொழி வந்து இதை அழிக்கிறதுக்காக இந்தியை திணிக்கிறாங்கல்ல, தமிழ் மொழியை அழிப்பதற்கான இந்த முயற்சி இருக்குல்ல, இது கடந்த காலத்தில் இருந்திருக்கு. ஏன்னா கேரளாவில் எல்லாமே தமிழ் தான் பேசியிருக்காங்க, கேரளா மொழி. அதே பார்த்தீங்கன்னா தெலுங்கு, ஆந்திராவிலையும் தமிழ் மொழி தான் பேசுகிறாங்க. இந்தியா முழுவதும் ஒரு கட்டத்தில் தமிழ் மொழி தான் பேசப்பட்டு வந்ததாக சொல்லி சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ தெலுங்கை பாருங்கள், அதில் ஒரு தமிழ் மொழியோட சாயல் இருக்கும். தெலுங்கு கர்நாடகத்துலேயும் கன்னட மொழியிலையும் தமிழ் மொழியோட சாயல் இருக்கும். மலையாளத்துலேயும் மலையாள மொழியிலையும் தமிழ் மொழியோட சாயல் இருக்கும். இந்த கன்னடம், அப்புறம் வந்து தெலுங்கு, அப்புறம் வந்து மலையாளம், இது மூணுலேயும் சமஸ்கிருதம் கலந்து தான் இது தெலுங்கு கன்னட மொழியாகவும் மலையாள மொழியாகவும் மாறிடுச்சு. அப்போ சமஸ்கிருதம் கலந்து மாறி போச்சு. அப்போ ஏற்கனவே இது திட்டமிட்டு தான் இவங்க வந்து இந்த மாதிரி எப்படி இந்திய திணிக்கிறதுக்கு திட்டமிட்டு தமிழ் மொழியை அழிக்கிறாங்களோ அதுபோல் கடந்த காலங்களையும் திட்டமிட்டு தான் சமஸ்கிருதத்தை கலந்து தமிழ் மொழியை அழித்து அதை வந்து தெலுங்காவும் கன்னடமாகவும் மலையாளமாகவும் மாற்றிருக்காங்க. அப்போ பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு என்பது தமிழ் மொழி பேசுகிற ஒரு சுருங்கிய பகுதி. முன்னாடி பரந்து விரிந்த பரப்பளவில் இந்தியா முழுவதும் தமிழ் மொழி பேசப்பட்டு வந்திருக்கிறது. இந்த மாதிரி தான் மொழியை வந்து பிற அந்நிய மொழிகளை அழித்து, அந்நிய மொழிகளை நுழைச்சி தமிழ் மொழியை அழித்து மாற்றி தமிழ் மொழியை எப்படியெல்லாம் மாற்றுறாங்க பாருங்கள். தெலுங்காக மாற்றுறாங்க, கன்னடமாக மாற்றுறாங்க, மலையாளமாக மாற்றுறாங்க. இன்னும் நிறைய ஆய்வாளர்கிட்ட கேட்டால் சரியாக சொல்லுவாங்க. இப்படி மாற்றி தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசப்படுகிறது அப்படின்னு சுருங்கி போச்சு. இது ஒரு சுருங்கிய பகுதியாக பாருங்கள். பரந்து விரிந்த பரப்பளவில் பேசப்பட்டு வந்த தமிழ் மொழி இப்பொழுது சுருங்கி கொண்டு வருகிறது. இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு எல்லை இருக்குது, இது தமிழ்நாடுப்பா, ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே யாரும் தமிழ் பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த தமிழ் மொழியை அழிக்க பார்க்குறாங்க. அதுக்கு தான் இந்தியை திணிக்கிறாங்க. இந்திக்காரர்களை இங்கே இறக்குறாங்க, படையெடுக்கிறாங்க. இந்திக்காரர்கள் இங்கே படையெடுக்கிறார்கள். அதனால் மொழியை நம்ம பாதுகாக்கணும். இந்திக்காரங்களுக்கு வந்து யார் வேணாலும் வரட்டும், இந்த தமிழ்நாட்டுக்கு வரட்டும், தடையே இல்லை. ஆனால் தமிழ் மொழி ஒரு தேர்வு வைக்கணும். தமிழ் மொழி நன்றாக எழுத படிக்க தெரிந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்குள் வேலை செய்ய வேண்டும். இல்லைன்னா அவங்க சுற்றி வேணால் பார்த்துட்டு போங்க, சுற்றி பார்த்துட்டு போங்க, சுற்றுலா பயணியாக வந்து போங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே நீ வேலை பார்க்கணுமா, நீ இந்திக்காரராக இரு அல்லது வந்து மலையாளத்துக்காரங்களா இரு, யார் தெலுங்குக்காரங்க யார் வேணாலும் வரட்டும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு தேர்வு. ஜப்பானில் போய் நீ ஒரு தொழில் பண்ணணுன்னா ஜாப்பனீஸ் மொழி கற்றுக்கணும்ல, அதுபோல் நீ சைனாவுக்கு போய் வேலை பார்க்கணுன்னா சைனா மொழியை கற்றுக்கணும். அப்புறம் தான் உன்னை உள்ள அந்த வேலையை கொடுப்பாங்க. அதுபோல் தமிழ்நாட்டில் உனக்கு வேலை வேணுமா, நீ தமிழ் மொழியை நல்லா எழுத படிக்க கற்றுக்கணும். அந்த ஒரு தேர்வு எழுதிட்டு அப்புறமா உள்ளவா. தமிழ் தெரியாமல் நீ தமிழ்நாட்டில் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம யாரையும் வரவிடான்னு சொல்ல வேண்டாம். அப்போ நம்ம தமிழ் மொழியை பரப்புகிற மாதிரி ஆகிடும். வர்றவங்களுக்கெல்லாம் நம்ம தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒருவேளை தமிழ் தெரிந்தவர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் தமிழ் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இப்போ தமிழ் தெரியும்ல. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் தமிழ் பேசுவாங்க. அப்புறம் அவங்க ஊருக்கு போனால் கூட ஊருக்கு போனால் கூட தமிழ் பேசுவாங்க. தமிழ் அப்படி பரவும். அதனால் தமிழ் மொழி தெரியாமல் யாரையும் இங்கே உள்ளே விடக்கூடாது. தமிழ் மொழி தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்கள உள்ளே விடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களாம் ஹிந்திக்காரங்களாம் தமிழ் மொழியை கற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களா கற்றுப்பாங்க, இங்கே வந்துட்டாங்களா அவங்களா பேச கற்றுப்பா அப்படின்னு நம்ம அவங்களாம் கற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க இந்தியை தான் உயர்வாக நினைக்கிறாங்க, தமிழை தாழ்வாக தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் வெள்ளை நிறத்தில் இருக்கிறனால வெள்ளையாக இருக்கிறவங்க தங்களை உயர்வாக நினைப்பாங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, படிக்கலைன்னாலும் தன்னை உயர்வாக நினைப்பான் வெள்ளையாக இருக்கிறவங்க. அதுவே கருப்பாக இருக்கிறவங்க பணக்காரராக இருந்தாலும் சரி, நல்லா படிச்சிருந்தாலும் சரி, தன்னை தாழ்வாக தான் நினைப்பாங்க. அந்த வகையில் தான் தமிழர்கள் என்னவோ வட இந்தியக்காரங்களோட நல்லா படிச்சிருந்தா கூட தமிழர்களுக்கு தான் தாய்மொழியை தாழ்வாக தான் நினைக்கிறாங்க, இந்திய உயர்வாக நினைக்கிறாங்க. காரணம், அது வெள்ளையாக இருக்கிறவர்கள் பேசக்கூடிய மொழி, வெள்ளையாக இருக்கிறவங்க பேசக்கூடிய மொழி தான் ஹிந்தி. அதனால தான் அதை உயர்வாக நினைக்கிறாங்க. ஏன் நீ கன்னடத்தை உயர்வாக நினைக்க மாட்டேங்கிற? இந்திய உயர்வாக நினைக்கிறல்ல தமிழர்கள், கன்னட மொழியை உயர்வாக நினைக்க மாட்டான். ஏன்னா அவன் கன்னட மொழி என்பது கருப்பாக இருக்கிறவர்கள் பேசுகிற மொழி, நம்மளோட கருப்பாக இருப்பான் அவன். அதனால் அவன் மொழி, ஒரு ஆப்பிரிக்காக்காரன் பேசுகிற மொழியை நீ உயர்வாக நினைப்பியா? நினைக்க மாட்டாய். ஆப்பிரிக்காவில் கருப்பாக இருப்பாங்க. ஆனால் இங்கிலீஷ்காரன் பேசுகிற ஆங்கில மொழியை ஏன் உயர்வாக நினைக்கிறேன்னா, அவன் இங்கே வெள்ளையாக இருக்கான். வெள்ளையாக இருக்கிறவன் என்ன பேசினாலும் சரி அவன் மொழியை உயர்வாக தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்திக்காரங்களை ஏன் வரவேற்கிறாங்க? அவங்க வெள்ளையாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, அதனால் இங்கே உள்ளவங்க பல்ல காட்டி வரவேற்கிறாங்க. இந்தியை கற்றுக்கணும் கற்றுக்கணும், அப்போ தான் ஹிந்தி தெரிஞ்சால் அந்த பொண்ணுங்கிட்ட பேசலாம் அப்படின்னு ஐடியா போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஹிந்திக்கார பொண்ணுங்கிட்ட பேசலாம்ல, ஹிந்தி தெரியாதனால பக்கத்தில் ஹிந்திக்கார பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க, ஆனால் அவங்கள சைட் அடிக்க முடியல, அவங்ககிட்ட பேச முடியல, ரூட் விட முடியல அப்படிங்கிற கவலை இங்கே ஹிந்தி பேசணும்னு அடம் பிடிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு உள்ளூர இருக்குது. அதனால தான் வந்து அந்த மாதிரி ஹிந்தி கற்றுக்கணும், ஹிந்தி கற்றுக் கொடுங்க அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அல்லது நாங்கள் வந்து வட இந்தியாவுக்கு போனால் கூட நாங்கள் அந்த மாதிரி ஹிந்தி தெரிஞ்சதுன்னா அங்கே நாங்கள் சகஜமாக இருப்போம், பழகுவோம், நிறைய பேர்கிட்ட பழகுவோம் அப்படின்னு இவன் கற்பனையில் இருக்கான். நீ ஹிந்தி கற்றுக்கிட்டா கூட ஹிந்திக்கார பொண்ணுங்கள்லாம் ஒன்றும் லவ் பண்ண மாட்டாங்க, பெருசாக லவ் பண்ண மாட்டாங்க ஹிந்திக்கார. ஏன்னா ஹிந்திக்கார பசங்களே நல்லா தான் இருப்பானுங்க உன்னை விட. ம்.